கோ கண்டஸ்டன்ஸ் சாண்ட்ரா வீட்டுக்குள்ள இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி கோ கண்டஸ்டன்ஸ் ஆன பிரஜன் வந்து ஒரு சில இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு. அதுல சிலவரை பத்தி சில விதமா பேசியிருக்காரு. அதோட முழு பாகத்தை தான் இதுல டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போறோம். ஆனா என்ன பண்றது, வீட்டில் போனா அவரும் கொஞ்சம் டேமேஜை கண்ட்ரோல் பண்ணணும்ல, அந்த டேமேஜை தான் வெளியே உட்காந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கார். ஏன்னா வெளியே வந்து பயங்கரமான டேமேஜ் நடந்துட்டு இருக்குல்ல, அதை கண்ட்ரோல் பண்ணி எப்படியாவது சேஃப்கார்டு பண்ணணும்ல, அந்த முயற்சிகளில் ஈடுபட்டு பல விஷயங்கள் சொல்றாரு. அப்படி அவர் என்னெல்லாம் பேசினாருன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் திவ்யாவோட இஷ்யூவை பற்றி தான் பேசியிருக்காரு. திவ்யாவோட இஷ்யூ என்னன்னா, அந்த லிவிங் ஏரியாவில் ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணாங்கல்ல வீக்கெண்ட் எபிசோடு முடிஞ்ச உடனே. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கேப் கொடுத்துருக்கலாம். ஃபர்ஸ்ட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன கன்வே பண்ணாங்கன்னு எல்லாருக்கும் தெரியாது. அதில் வந்து திவ்யா கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாம். டைம் கொடுக்காம இப்படி பண்ணும்போது ஸோ ஒருத்தர் ஒரு வழியிலையும் ஒரு வேதனையிலையும் இருக்கும்போது கண்டிப்பாக ட்ரிகர் ஆக தான் செய்யும். நானாக இருந்தாலும் அந்த இடத்துல கை அடி வாங்கிட்டு இருந்தாலும் நான் ட்ரிகர் ஆகி ரியாக்ட் பண்ண தான் செய்வேன். அந்த ரியாக்ஷனோட வெளிப்பாடு தான் அவங்க அப்படின்றதையும் சொல்றாங்க. எல்லாருக்கும் கேட்டிருக்கு. சாண்ட்ரா சொன்னது ஒட்டுமொத்த வீட்டுக்குமே கேட்டிருக்கு. வினோத்துக்கு கேட்கல அப்படின்றது எப்படி நம்ப முடியும்? ஸோ வினோத்துக்குலாம் கேட்டிருக்கு, அவர் சும்மா சொல்றாருன்ற மாதிரி வினோத்துக்கிட்டே சொல்றாரு. ஸோ அவங்க சொன்னாங்களே மந்த்லி இஷ்யூ, வினோத்துக்கும் காதுல விழுந்திருக்கான். ஸோ வினோத்துக்கு காதுல விழுந்தா அவர் ஏன் அப்படி ரியாக்ட் பண்ண போறாரு, அப்படி ஏன் பேச போறாரு? அதெல்லாம் பேச மாட்டார் தானே. அவர் காதுல உழல அப்படின்ற மாதிரி பிரஜன் ஒரு பக்கம் சொல்றாரு. அதை தாண்டி அறிவில்லை அப்படின்றது சாண்ட்ரா சொன்னது தவறு தான், அதுல மாற்றுக்கிறது இல்லை. அதுலயும் ட்ரிகர் பாயிண்ட்ல தான் அந்த வார்த்தை வந்துச்சு. எப்படியும் அவங்க ட்ரிகர் பாயிண்ட் ஆயிட்டு இது பண்ணதால தான் வார்த்தை வந்துச்சு. இல்லைன்னா சாண்ட்ரா ஏன் அப்படிலாம் பண்ணாம போறாங்க, அப்பெல்லாம் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, சான்ஸே கிடையாதுன்ற மாதிரி முட்டுனா முட்டு பெரிய முட்டு கொடுக்குறாரு மக்களே. பெரிய இதுவே தூக்கி கொடுக்குறாரு. அவருக்கும் வேற வழி கிடையாது. என்ன பண்றது, ஒய்ஃபை ஆச்சு, அதுக்கு நம்ம சொல்லி தானே ஆகணும், முட்டு கொடுத்து தானே ஆகணும், நான் கொடுக்குறேன் பாருன்ற மாதிரி பெரிய முட்டா கொடுத்துட்டு இருக்காரு. அதுல சாண்ட்ரா என்னென்ன வார்த்தைகள் பேசினாங்க அது எதையுமே ஒரு அட்ரஸ் பண்ணலையே. ஆனா திவ்யா மேல தப்பு, இவங்க மேல தப்பு, யார் மேல? வினோத் மேல தப்பு. எங்க தெரியுமா திவ்யா மேல தப்பு? திரும்ப ரெண்டாவது வாட்டி வீட்டுக்கு அந்த ரூமுக்குள்ள போய் கேட்கற மாதிரி பெட்ரூம்ல போனாங்களே, அதுதான் திவ்யாவோட தப்பு. அதை தாண்டி வினோத் மேலேயும் தப்பு கிடையாது, திவ்யா மேலேயும் தப்பு இல்லை. நீங்க தான் ஃபர்ஸ்ட் அவங்களை எதிர்த்து சில விஷயங்கள் பேச ஆரம்பிச்சுங்க. அவங்க பேச ஆரம்பிக்கல, உடனே என்ன பண்றது, சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக சப்போர்ட் பண்றாங்க. ஓகே, அடுத்து ஸோ நெகட்டிவா பண்றாங்களே என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸோ திவ்யா அந்த எவிக்ஷனுக்கு ஒரு வேளை வந்து சாண்ட்ரா தான் பிரஜனோட எவிக்ஷன் காரணம் அப்படின்றத அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க காரணமே சாண்ட்ரா தான் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிட்டு அது ஒரு விஷயத்துல எழுதுறாங்க. ஆனா திவ்யா பண்றதெல்லாம் என்னால ஒரு பொழுதும் ஒத்துக்க முடியாது. எப்படி திவ்யாவோட ஆக்டிவிட்டிஸ் என்னால ஒரு பொழுதும் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாது, ஒத்துக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு செம கோவத்துல இருக்கேன், கான்ல இருக்கேன். ஏன்னா வந்து இவர் தானே சொன்னவரே, ஒரு பக்கம் அவங்க வீட்டுக்குள்ள இருந்து திவ்யாவையும் பிரஜனையும் கம்பேர் பண்ணி பேசுற மாதிரி தான் சில விஷயங்கள் சொல்றாங்க அவங்க. ஓகே, லிட்ரலி அதை அப்படிதான் சொல்றாங்க. That is இன்செக்யூரிட்டின்னு வச்சுங்க. அந்த மீனிங்ல தான் அவங்க சொல்றதும் சரி வெளிப்படுத்துவதும். இங்க வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் பிரதர்ஹுட், அவங்க ஆல்ரெடி இவரை யூஸ் பண்ணிட்டாங்க. யாரு? பிரஜனை யூஸ் பண்ணிட்டாங்கன்றது. அதே தான் இவரும் வந்து பிரதர் கார்டு இந்த கார்டுன்றதை ஹைலைட் பண்ணாரு. இப்போ அதை தான் சொல்றாரு, என்னால திவ்யா ஒரு பொழுதும் மன்னிக்க முடியாது, நான் ஏத்துக்கவும் மாட்டேன், நான் அவங்களுடைய கஷ்ட காலத்துல நான் போய் கூட நின்று இருந்தேன், ஹெல்ப் பண்ணிலாம் இருந்திருக்கேன். ஆனா அவங்க இப்படி போயிட்டு பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, அந்த பெட்டில் போய் பண்ணதும் தப்பா, இவங்க மேல தப்பே கிடையாதான், இதெல்லாம் ரொம்ப தப்பு, என்னால் ஏத்துக்கவே முடியாது அப்படின்றதையும் சொல்றாங்க. வெளியே வந்து நிறைய சாண்ட்ராக்கு வந்து கெட்ட பேர் நிறைய வாங்கிட்டாங்க, கான்ஜுகேஸ் வந்து நிறைய இது பண்றாங்கன்ற மாதிரி அதுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ போக போக அவங்களோட உண்மையான இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் மறைஞ்சு போயிடும், இதெல்லாம் போயிடும். ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம்னா திவ்யா தான், அவங்கள வேற மாதிரி தப்பா ப்ரொஜெக்ட் பண்றது திவ்யா அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு மக்களே. லிட்ரலி திவ்யாவா தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாங்க சாண்ட்ராவை, எனக்கு புரியல. திவ்யாலாம் தப்பா சாண்ட்ராவை ப்ரொஜெக்ட் பண்ணல, சாண்ட்ரா தான் திவ்யாவை தப்பா இது மாதிரி பண்ணிட்டாங்க அந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு ப்ரொஜெக்ட் பண்றாங்களே தாண்டி எந்த இடத்துலையும் திவ்யா சாண்ட்ராவை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்றதான் பாயிண்ட். இவர் வந்து அப்படியே என்ன சொல்லணுன்றதுக்காக என்ன பண்றது அப்படியே ஏத்தி ஏத்தின்னு சொல்றாரு. ஓகே, அடுத்து ஸோ சாண்ட்ரா ஏன் எவ்வளோ வீக்கரா அழுதுனா, அதில் குறிப்பாக ஒரு ஹைலைட்டான விஷயம், சாண்ட்ராலாம் அழவே மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த வீட்டில இருந்து நான் மொதல் வாரத்துலேருந்து டில் நோ வரையும் சொல்லுவேன், சாண்ட்ரா ஒரு அழுகை ஆட்டம் வார வாரம் ஆடிக்கொண்டிருக்கிறார். ஸோ அந்த வந்த மொதல் வாரத்துல இருந்து டில் நோ அழாத ஒரு வாரம் கூட கிடையாது சாண்ட்ரா. அந்த ஒரு பேசிஸ்ல டிராவல் பண்ணி தான் இந்த பிளானையே எக்ஸிக்யூட் பண்ணி மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படிதான் நடக்குது. ஓகே, அதுல குறிப்பா திவ்யாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாங்களே, திவ்யாவுக்கும் அந்த மாதிரி மந்த்லி இஷ்யூல இவர் தான் போய் தண்ணி கொடுத்துலாம் ஹெல்ப் பண்ணாராம். அதெல்லாம் திவ்யா மதிக்க தான் செய்யறாங்க. கேமரால வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது பிரச்சனைனா நான் பாத்துக்கிறேன், நீங்க சொல்லிட்டு போனீங்களா அதெல்லாம் மதிக்கிறேன்ற மாதிரி அந்த பொண்ணு அடிக்கடி வந்து பேசும்போது கூட ஒரு கன்சர்ன் இருக்கு சாண்ட்ரா மேல, அந்த கன்சர்னை வெளிப்படுத்துது, பிரஜன் கிட்ட சொல்றேன்ற மாதிரி சொல்லுது. ஆனா இந்த இப்ப இவ்வளவு இன்டர்வியூ கொடுக்குறாருல, இவர் இன்டர்வியூ கொடுத்துட்டு அடுத்த வாரம் வீட்டுக்குள்ள மட்டும் பிரஜன் போட்டோம் போயிட்டு திவ்யாவை பேசு பேசுன்னு பேசட்டும், திவ்யாவுக்கு மைலேஜ் எகிரும் பாருங்க, வேற மாதிரி மைலேஜா மாறிடும். ஓகே, அடுத்து சாண்ட்ரா பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் வந்து ரொம்ப வெடி நீளமா பேசினாரு. ஸோ கண்டிப்பா வந்து அந்த கோவங்கள்லாம் கொஞ்சம் தனி, அவங்க கோவப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கும். ஸோ சாண்ட்ரா வந்து நியாயமே இல்லாம கோவப்பட மாட்டாங்க, அவங்க கரெக்டா கோவப்பட வேண்டிய இடத்துல தான் கோவப்படுவாங்க. ஸோ அவங்க சேஃப் பிளேயர்லாம் கிடையாது, கரெக்டான பிளேயர் தான் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பா சாண்ட்ரா டாப் 6 வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. சாண்ட்ரா தப்பு பண்ணா நானே சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னாரு பாருங்க, எனக்கு குபுருன்னு சிரிப்பு வந்துருச்சு. எப்படி சாண்ட்ரா தப்பு பண்ணா பிரஜன் சப்போர்ட் பண்ண மாட்டாராம், பாடி வேற லெவல் சார் பிரஜன் சூப்பர் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஸோ இவங்க பண்றதே சில விஷயங்கள் வந்து டைரக்டா ஒருத்தர்கிட்ட ஃபேஸ் பண்ண முடியாத ஒரு ஆள் தான் சாண்ட்ரா. அதை வந்து இவர் வந்து சப்போர்ட் பண்ண, இது தப்புக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரா. இதுலயும் சொல்றாங்க சண்டையில ஒருத்தன் விலகி போறானா அவன் தான் சேஃப் பிளேயர்ன்றதை சொல்றாங்க. அப்போ ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தைக்கும் வந்து பேசுன்னு கூப்பிட்டா விலகி போறதே ஃபர்ஸ்ட் சாண்ட்ரா தான் இருக்காங்க. ஸோ அப்போ சாண்ட்ரா தான் சேஃப் பிளேயரோ, ஸோ பின்னாடி உட்காந்து உட்காந்து எல்லாரும் மேலேயும் குற்றச்சாட்டு வச்சுட்டு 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 பேசுறது சாண்ட்ரா தானோ அப்படின்ற மாதிரி நமக்கே தோணுதுல. என்ன சார் உருட்டுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. இதுதான் சாக்குன்ற மாதிரி மொத்தத்தையும் எடுத்துன்னு வந்து போட்டு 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 சொல்றாரு.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்களாச்சு இது ஆச்சு அப்படின்றதையும் சொல்ல முடியுது. ஓகே, ஸோ சாண்ட்ரா ஏன் ஓவர் ட்ராமா பண்றாங்கன்னும் போது அவங்க ஓவர் ட்ராமா பண்ணலங்க. அந்த ட்ராமா பண்ணாம அவங்க அவங்க கேமா விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க வந்தது எல்லாமே எனக்காக. ஸோ உண்மையை ஒத்துக்கிறாரு. ஸோ சாண்ட்ரா அவங்க கேமை விளையாட வந்ததை விட பிரஜனோட கேமை விளையாடுறதுக்காக தான் அவங்க வந்தாங்கன்றத அவரே வாய்ப்பட சொல்லிக்கிறார். அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் நம்ம அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கலாம். ஸோ அவங்க அவ்வளோ அழமாட்டாங்க, ட்ராமாலாம் பண்ணல. எப்பவுமே சாண்ட்ரா எப்படி இருக்காங்களோ அவரே ஒரு இடத்துல அழுகுறாங்கன்னு அழமாட்டாங்க, அழவே இல்லைன்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல வந்து அது அந்த வீடு அப்படிதான் பண்ணும், நான் அழ வச்சிரும், அது எல்லாருமே அப்படிதான் பண்றாங்க அவங்கள. ஆனா சாண்ட்ரா அதை தாண்டி ஒரு குட் மதர் குட் ஒய்ஃப்ன்ற மாதிரி சொல்றாரு. அது எனக்கு பிரச்சனை இல்லை, குட் மதரோ குட் ஒய்ஃப் அது அவங்க தனிப்பட்ட விஷயம், அதுக்குள்ள போக வேண்டாம். பட் வீட்டுக்குள்ள எப்படி சாண்ட்ரா நடந்துக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம பேச முடியும், இதெல்லாம் பண்ண முடியும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல முடியுது. அடுத்து சாண்ட்ரா இந்த கேம்ல இப்போ லான்லேயே 2 வீக்ஸ் ஒரு 2 to 3 days feel பண்ணிட்டு இப்போ கேமை பயங்கரமாக தான் இது பண்றாங்க. ஸோ அதில் பயங்கரமாக எடுத்துட்டு வேற மாதிரி எடுத்துட்டு போகணும். பட் அவங்களுக்கு கொஞ்சம் பாதிச்சிருச்சு. நான் வந்து அந்த உண்டித்தல் கொடுத்ததா இருக்கட்டும், என்னோட எவிக்ஷனாக இருக்கட்டும், அப்பத்துலேருந்தே அவங்க ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு அந்த ஒரு ஜோன்ல டிரைவ் பண்ணதால கொஞ்சம் வீக் ஆயிட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு என்னென்ன பண்ண முடியுமோ வெளியே வந்து அதை டைல்யூட் பண்ண ட்ரை பண்றாரு. பட் அதெல்லாம் டைல்யூட் ஆக மாட்டேங்குது ஒரு பக்கம். ஏன்னா இந்த 3 ப்ரோமோ விட்டாங்க. அந்த 3 ப்ரோமோவோட கமெண்ட்ஸ்லயும் நீங்க போய் பார்த்தீங்கன்னா மக்களோட வந்து ஒரு ஹெவி ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருக்காங்க. சாண்ட்ரா பண்ற ஆக்டிவிட்டிஸ் வீட்டுக்குள்ள மட்டும் ஃப்ரஸ்ட்ரேஷன் இல்லை, வீட்டுக்கு வெளில இந்த பிக் பாஸ் ஷோ பார்க்குற அனைவருக்குமே ஒரு பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷனாக தான் இருக்கு. சாண்ட்ரா வந்து இது வரைக்கும் எந்த தப்புமே பண்ணாம நல்ல உள்ளம் போல அடுத்தவனை பத்தி, அடுத்தவன் குடும்பத்தை பத்தியோ அடுத்தவனோட ப்ரொஃபஷனை பத்தியோ அடுத்தவங்க வீட்டில் ஃபேமிலி இருப்பாங்கன்றது தெரியாம எந்த கெட்ட விதமான வார்த்தைகளும் வெளில பேசல. அவளை நல்ல உள்ளம் படித்த சாண்ட்ராவை பத்தி பிரஜன் சொன்னதை நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.